OPS அவர்களுக்கு இனி அதிமுகவில் இடமில்லை. OPS அவர்களை அதிமுகவில் இருந்து நீக்கிவிட்டோம். OPS அவர்கள் பின்னால் யார் இருக்கிறார்கள்? OPS அவர்களை அதிமுகவில் இணைக்க ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை என கூப்பாடு போட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களே இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் OPS அவர்கள்தான் என்றும் நான் இணை ஒருங்கிணைப்பாளர் என்றும் பதில் மனு அளித்துள்ள சம்பவம் என்பது தர்மத்திற்கு என்றுமே தோல்வியே கிடையாது என்பதை காட்டுகிறது. AIADMK சட்டத்திட்ட விதிகளை பயன்படுத்திதான் பொதுக்குழு கூட்டப்பட்டதா என்றும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட உண்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலம்தான் இடைக்கால பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டாரா என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பும் நாளில் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் வாழ்வு அஸ்தவனம் ஆகும் என்பதே நிதர்சனம். AIADMK தொண்டர்களின் உணர்வு பூர்வமான மனநிலைக்கு இதுவே மருந்தாக அமையும். தோல்வியடைந்த தொகுதி வாரியாக ஆலோசனை கூட்டம் என்னும் நாடகத்தை நடத்திவிட்டு அடுத்த கட்டமாக மாவட்ட செயலாளர் கூட்டம் என்று நாடகம் நடத்த இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களே அதை ஒத்தி வைத்ததற்கான காரணம்தான் என்னவோ? இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் உங்களுக்கு எதிராக அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று போர்க்கொடி தூக்க உள்ள செய்தியை அறிந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ஒத்திவைத்துவிட்டு கண் துடைப்பிற்காக செயற்குழு கூட்டத்தை அறிவித்துள்ளது யாருக்கும் தெரியாது என்று நினைத்து விட்டீர்கள் போல. அது மட்டுமல்ல, மீண்டும் அதிருப்தியில் இருக்கும் நிர்வாகிகளை பணத்தை வைத்து செயற்குழு கூட்டத்திற்கு முன்பு சரி செய்து விடலாம் என்று கணக்கு போட்டு வேலை பார்த்தாலும் நிர்வாகிகளை விலைக்கு வாங்கிவிடலாம். ஆனால் தொண்டர்களின் மனங்களை வெல்ல முடியாது என்பதற்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலே சாட்சி. இப்போதும் மக்கள் இயக்கத்தை நீதிமன்றத்தில் வைத்து நடத்துவது வேதனையாக உள்ளது. அனைவரையும் ஒருங்கிணைத்தால் மீண்டும் உயிர் பெறும். இல்லையென்றால் தோல்விகளின் நாயகன் எடப்பாடி என்று ஊரே சொல்லும்.